ஒரு நொடி வெற்றி படத்தில் நடித்த தமன்குமார் நடிக்கும் புதிய படம் பார்க் சுவேதா பாரதி ஹீரோயினாக நடிக்கிறார் நடிகரும் இயக்குனருமான லாரன்ஸிடம் உதவி இயக்குனராக பணியாற்றிய இ முருகன் இப்படத்தை இயக்குகிறார் திருவண்ணாமலையைச் சேர்ந்த இ நட்ராஜ் தயாரிக்கிறார் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது இதில் படக்குழுவினர் கலந்து கொண்டதுடன் திரைப்பட இயக்குநர்கள் சங்க தலைவர் ஆர் வி உதயகுமார் செயலாளர் பேரரசு சிறுபட தயாரிப்பாளர்கள் சங்க தலைவர் அன்பழகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பேசினார்கள் விழாவில் சிறப்பு அடைப்பாளராக நடிகர் சிங்கப்புலி கலந்து கொண்டு பேசினார் அவர் பேசும்போது தான் உதவி இயக்குனராக இருந்தபோது ஏற்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார் காக்கா நாயெல்லாம் காரில் ஏற்றுகிறார்கள் சிங்கம்புலியை ஏற்ற மறுக்கிறார்கள் என்று நையாண்டியாக பேச அதை கேட்டு பழம்பெரும் காமெடி நடிகர் காக்கா ராதாகிருஷ்ணன் அதிர்ச்சி அடைந்து ஒரு சம்பவம் செய்தார் அவர் என்ன செய்தார் என்பதை நடிகர் சிங்கம் புலியே கூறியிருக்கிறார் கேளுங்கள் அல்ல இந்த படம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இந்த படத்தில் நான் நடிக்கல பட்டு கண்ணன் என் கண்ண கருப்பு கண்ணன் தான் சொல்லுவேன் அவர் வந்து எங்களோட இருக்க முடியாது படம் நீங்கள் வாங்க தயாரிப்பாளர் நீங்கள் வரணும்னு ஆசைப்படுறாரு நீங்கள் வாங்க கண்டிப்பாக வரேன் வரேன் வரேன்னு நம்ம ஈஸியாக ஷூட்டிங்கில் இருந்தேன் நான் வந்தேன் இன்றைக்கி வீட்டில் இருந்தேன் காலையில் எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சார் எல்லாம் வந்தேன் ஸோ எல்லா பேரும் நீங்கள் வரீங்களா நீங்கள் வரேன்னு சொன்னீங்களாமே நீங்கள் வரீங்களான்னு சொன்னேன்னு என் தம்பி அன்பு சிறு முதலீட்டாளர் தலைவர் இருக்கார் அவர் நீ வரேன்னு சொன்னியாமே நீ வரையமை அப்படின்னா எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்கையில நான் வரமாட்டேன் அப்படின்னு வீட்டில் கதை உடைச்சிட்டு படுத்திருக்கிறது முறையாக இருக்காது நான் வரணும் யாராவது வர வேண்டும் வரேண்ணே வராது நான் வரேன் சரி நம்மளும் போயிடுவோம் நான் வந்து ஒரு ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி சேது பூமின்னு ஒரு படம் பண்ணேன் அந்த படத்தில் நான் இருந்தேன் அதில் வந்து டிஎஸ் பாழையா சார் சன்னு ஜூனியர் பாளையெல்லாம் வச்சுருந்தாரு அவரே சொன்னார் ஜூனியர் பாளையமே சொன்னார் அப்பாவோடய ஒரு பாடி லாங்குவேஜ் உனக்கு இருக்குடா சாரோட இருக்குடா என்னைய கூட உனக்கு அதிகமாக இருக்குடா அப்படின்னாரு அதோட பெரிய பெருமை எனக்கு எதுவுமே இல்லை ஆனால் தமனுக்காக இந்த ஃபங்க்ஷன் தமன் தமிழ் யாருங்க அவன் பெரிய ஒரு ஏர்லைன்ஸில் ஒரு ஒரு டென் இயர்ஸ் பேக்கே அவன் நாலரை லட்சம் அஞ்சு லட்சராக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பையன் தம்பி அப்பயே டென் இயர்ஸ்க்கு முன்னாடி அவ்வளோ பெரிய போஸ்டில் இருந்த பையன் பெரிய போஸ்ட்டில் இருந்த அப்படி ஏர்லைன்ஸில் ஃபாரினில் எமிரேட்ஸில் அதெல்லாம் பேணாம்கு இங்கே வந்து உட்காந்து பண்ணிக்கிட்டே இருக்கார் பண்ணிக்கிட்டே இருக்கார் திடீர்னு பார்க்குறேன் ஒரு சீரியலில் லீடாக பண்ணுறாரு திடீர்னு பார்க்குறேன் என்ன திங்குறாங்க அப்படின்னா ஒரு முடியுன்னு ஒரு படம் பார்க்குறாரு அதுக்கப்புறம் பார்க்குறேன் பார்க்கில் பறக்க வர்றாரு உனக்கு இந்த சினிமா கண்டிப்பாக சரிப்பா கவலைப்பட் சினிமா எனக்கு நீங்கள் கவலையப்படாது நிறைய படங்கள்லாம் நடிச்சுக்கிட்டே இருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே சூப்பர் ஸ்டாரவர் இங்கே ஒரே பட்டத்தில் பராசகத்தில் நடிச்சது சூப்பர் ஸ்டாரானவர் சிவாஜி சார் வந்து எக்ஸ்டீம் சினிமா யாராவது கொடுக்க முடியும் என்னை மாதிரி முடியில்லாதவனுக்கு கொடுக்கும் நிறைய வச்சு சீவ முடியாதவங்களுக்குலாம் கொடுப்போம் அதனால நீ எல்லாம் நல்லாயிருக்கேன் நல்லா இருக்கு நல்லா ஃபிட்டாக வச்சுருக்கேன் நான் பார்க்க மாதிரியே இருக்கேன் உண்டால்ல எது வேணாலும் இல்லை ஓ ஒரு ஒரு நல்ல நல்ல ஒரு ஒரு ஃபிட்டு ஹீரோக்கான ஒரு ஃபிட்டு பேராசனில் இருந்த மாதிரி நல்லா இருக்கேன் இந்த படம் இல்லை இந்த படம் இல்லை அதை ஓடிட்டே இரு ஓடிட்டேர் ஓடிட்டேரு ஒரு படம் வரும் அந்த படத்தில் சைன் பண்ணிக்கலாம் உன்னோட சினிமா ஒன்று பாதுகாக்கும் சினிமா செய்யும் ஓகே அடுத்து இயக்குநரை பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட் ஹாஃபில் நெஞ்சு வலி செகண்ட் ஹாஃபில் ஒய்த் வழி இஞ்சி வழி அந்த ஷார் சொன்னார் லாரன்ஸ் மாஸ்டர்டா அவர் இருந்தேன் அவர் இருந்தேன் அதான் நீங்கள் நம்புவீங்களா என் ரிலேஷனு எங்கள் ரிலேஷன் ஒருத்தர் எங்கள் அண்ணன் ஆண்டாக்டரு அவர் வீட்டில் நான் தங்கி அவர்கிட்ட வந்து அவர் சினிமா சினிமாவில் வேலை பார்க்கணும்னு வந்தேன் அவர் ஒரு பெரிய ஸ்டுடியோவில் இருந்தேன் அந்த ஸ்டுடியோவில் டார்க் ரூம்னு வந்ததுன்னு தெரியுமா அவங்களுக்கு அந்த நெகட்டிவ் எல்லாம் போட்டு கழுவாங்கல்ல ஸ்டூடியம் தயார் போட்டு கழுவி ஃபோட்டோவெல்லாம் அப்படி இப்படி மாட்டி வச்சிருப்பாங்கல்ல அந்த ரூமில் லைட்டே போடக்கூடாது ஒரே ஒரு ரெட் லைட் மட்டும்தான் இருக்கும் அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தெரிஞ்சேன் அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கிருக்கேன் எப்போ போய்திடுவேன் உங்களுக்கு பத்து மணிக்கு ஸ்டுடியோ அடைச்ச உடனே நான் போய் படிப்பேன் ஸ்டுடியோ ஆரம்பிச்சு வேலைக்கு வர்றதுக்குள்ளே நான் கிளம்பி போயிடுவேன் உள்ள லைட் இருக்கா பேஸ்ட் இருக்கா ஃப்ரெஷ்ஷு இருக்கா சட்டை எங்கே துவச்சி போகிறதுக்கு எதுவுமே தெரியாது விருட்டாக இருக்கும் அங்கே தங்கிருக்கேன் நான் அயனத்தில் அடிப்பாக்கத்தில் சுதந்திரத்துக்காக போராட வந்தேன் சினிமாவில் சினிமா எனக்கு வேணுங்கள அதுக்காக நான் வந்தேன் உங்களுக்கு புரியுது உங்களுக்கு கொடிது கொடிது வறுமை கொடியுது இளமையில் வறுமை கொடியுது அவ்வளோதானே ஃபஸ்ட் ஹாஃப் நீ கஷ்டப்பட்ட இல்லை செகண்ட் ஆஃப் ரா மட்டி இல்லைக்கு ராசா தானே உனக்கு பாரு உன் காசு உனக்குன்னு ஒரு முருகன் உங்கள் காசில் ராஜா ரெண்டு பக்கத்தையும் ராஜாவை ஒட்டி விட்டார் நீ எங்கிட்டு சுட்டி விட்டாலும் ராசா தானே பாரு உனக்கு மட்டியே விடுவாரு ஏன்னா நீ உன்னோட முற்பகுதியை நீ வந்து சினிமாவை கொடுத்துருக்க இனிமேல் உனக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்கும் நல்ல இருக்கும் எங்கள் அண்ணன் மக ரஞ்சனா நாச்சியார் எங்கள் அண்ணன் மகன் டாக்டர் பாலாவோடய ஓன் பிரதரோட மகள் ஓன் பிரதர் பால அண்ணனோட அன்னை அன்னை மகன் எனக்கு அவர் அண்ணன் தானே எங்கள் பெரிய மாம்மையவர் அவர் பாலா டாக்டர் பார்க்கலாம் நான் ஏமாலைங்கிற படத்தில் வா அப்படி நடி அப்படின்னு சொன்னேன் சீட்டு குடிக்கணும் குடிப்பேன் அப்படின்னு சித்தப்பா உங்களுக்கு சரியாக தான் நான் பண்றேன் அப்படின்னு ராமநாதபுரம் மாவட்ட பாராளுமன்ற பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா பொறுப்பாளர் அவங்க பலாப்படத்தை போயிட்டு இருந்தாங்க எங்கள் மாமா இந்த படத்தை தயாரிப்பாளருக்கு இன்னும் நிறையா படங்கள் பண்ணணும் அது பண்ணணும் நல்லாய் நிறையா படம் பண்ணணும் பாட்டு எழுதினவர் சூப்பர் அவர் தான் எல்லோரையும் பேசியாச்சு நீங்கள் ப்ரொடியூசர்கிட்ட நான் ஒன்று கேட்குறேன் தமிண்ட்ட சம்பளம் இருந்திருந்தீங்கன்னா சம்பளத்தை வாங்கிக்கோங்க பிரிட்டு வாங்கிக்கோங்க ஏன்னா இவ்வளோ முத்தம் கொடுத்துருக்காரு இவ்வளோ பெரிய வாய்ப்பெல்லாம் எல்லாம் நம்மளுக்குலாம் வராது நான்லாம் கேட்பேன் டேராக்டில் அவர் எப்படி இந்த படத்தில் அவங்க ஜோடி இருக்கான்னு கேட்பேன் இருந்துச்சுன்னே நான் அவங்ககிட்ட அந்த கோச்சுக்கு ஓடி போயிடுச்சு அப்படியா அப்புறம் இல்லை இருந்துச்சுன்னே அது வந்து உங்க ஊரே பேசாமலே வீட்டுக்குள்ளேருந்தே கட்டிக்கிட்டு இருக்கேன் எப்போ ஜோடியே கிடையாது எதுவுமே கிடையாது ஒரு படத்தில் நான் ஒரு ஒரு பெண்ணை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நானும் அந்த பொண்ணை நடிக்கிறோம் அப்படின்னா ஒரு ஒரு ப அந்த பொண்ணும் நானும் தூங்கிட்டுருக்கோம் அப்போ இந்த ஸ்டேஷன்லேருந்து என்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் அப்படி தூக்கம் இல்லாமல் இருப்பேன் படுத்து தூங்குங்க ஏன் அதெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் அந்த பொண்ணும் அருகிலேயே படுக்க பேசுகிற மாதிரி இருந்துச்சு ஒரு அஸ்டண்ட் ஆகிட்டு ஒத்து பார்த்துக்கிட்டே போகிற பின்னாடி சார் அவர் ரெண்டு பேரும் தள்ளி படுக்க வச்சுட்டு நடுவில் குழந்தைய போட்டுடலாம் சார் குழந்தைய போட்டேன் சரி சொல்லிட்டு பார்த்தேன் சார் அந்த இன்னொரு ரெண்டு குழந்தை இருக்குல்ல சார் அதே எந்திக்கி நடுவில் போட்டாங்க நடுவில் போட்டாங்க நான் ஹீரோயினியை பைனாக்குள்ள பார்க்குறேன் என் போ என்னோட பேரா போட்டான் பைனாக்குள்ள போட்டேன் அங்கே படுத்திருக்கு அங்கே தூங்கு இல்லை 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 நெல்னை அவனை நான் பார்க்குறேன் ஆக ஒரு இந்த படத்தில் எல்லா பேருமே ஒரு நல்ல ஹீரோயினியாக இருக்கட்டும் நல்ல ப்ளஷன்ட் ஒரு ஹாப்பியாக ப்ளஷண்ட்டான ஒரு ஃபேஸ் இருக்குல்ல அந்த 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 இதுக்கு சேடாக்கு அது கடவுளோட வரும் அப்பா அம்மா கொடுத்த கிஃப்ட்டு அதை நீங்கள் கரெக்டாக பண்ணி நீங்கள் பெருசாக வரணும் அப்புறம் அப்பா அம்மா அவங்களுக்கு பிறந்த உதயகுமார் சார் பிடிச்ச மாதிரி இருக்க ஹீரோயினோட அம்மா மாலாவும் அவங்களும் அவங்களும் நல்லா அவங்களும் பெரிய லெவலில் வரணும் இங்கே இருக்க எல்லா கேரக்டர்ஸுங்க எல்லாமே வரணும் ஒரு தமிழ் கூட நினைக்கும் போது ஒரே ஒரு காமெடி மட்டும் சொல்லிவிட்டு முடிச்சதாங்க இங்கே இருந்த வீட்டில் இருந்து கார் எடுத்து அஸ்டன்டேட் இருக்கேன் அப்போ நேராக காரில் அப்படி போயிட்டே இருக்கும் அப்போ ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் பேசுகிறேன் எங்கே வந்துகிட்டு இருக்கீங்க புலி அப்படின்னாரு வந்துகிட்ருக்கேன் ட்ரெஸ் பார்க்கல வாஷன் ஹவுஸ் போகணும் வாசன் ஹவுஸ் போயிடுச்சாங்க வாசன் ஹவுஸ் போகிறேன்னா இல்லை இல்லை கொஞ்சம் இருங்க ரைட்டில் மைக்கிள்னு ஒருத்தர் இருப்பார் அவரை கூப்பிட்டு வாங்க சரி மைக்கில் கூப்பிட்டு போனால் மைக்கில் வந்து பிட்டி எடுத்து பிடி எடுத்திருந்தான் என்னடாங்க ஏற ஏறாரு ஏறி ஏரியா ஆகிடும் அதுவும் என்ன பெட்டியில் பிறந்து பிறந்து காமிச்சா உள்ள ஒரு தோமணிய நாய் உட்காந்து இது என்னையான அதான் சார் அம்மா போ அம்மாவுக்கு அழிஞ்சு கூட நடிச்சு மாதிரி தி திருச்சி மடியில் உட்காந்து உட்காந்துருந்த நாய் சல்மான் கான் திருப்பி வளர்க்கிற நாய் அப்படியா உட்காரி உக்காரி வந்து திருப்பி போய்ட்டு இருக்கணும் அப்பா அவருக்கு அப்புறம் போனோடனே திருப்பி போகணும் சாசன் இதுக்கு வரையில் அந்த ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு வாங்கண்ணா இந்த ஆர்டிஸ்ட்டு காக்கா ராதாகிருஷ்ணன் இருக்காரு அவர் கூப்பிட்டு வாங்கன்னு நாங்கள் சொல்கிறேன் அப்படி அப்புறம் பிச்சி பே கிடையாது ஒன்று பின்னாடி கிடையாது அங்கே போனோன்னே அவர் வீட்டுக்கு போனவனே அவர் அங்கே வாங்க உட்கார்ந்து வாங்க வாங்க கதவை திறந்தேன் நாய்க்கு பசிக்குதுன்னு அவன் பிஸ்கட்டை கொடுத்துட்டேன் அந்த பிஸ்கட்டை சாப்பிட்டு போய் திரும்பி பார்த்தோன்னே அன்னிங்க காக்கா ராசினா வரலாறு எல்லாம் ஒன்று குழச்சிருச்சு உடனே அவன் டென்ஷன் ஆகிட்டார்

இந்த காக்கா போகலாம் நாய் போகிறான் சிங்கியம்பி வரக்கூடாதான் காக்கா போகலாம் நாய் போகிறான் சிங்கிப்பூர வர அப்படின்னு இந்த கதை தொடர்ந்து இன்னைக்கு கட்டி பிடிச்சிட்டாரு நம்ப எவ்வளோ பெரிய ஆள் கட்டி பிடிச்சிட்டாரு அவர் மனோகரெல்லாம் நடிச்சார் பாருங்க போர்லேயே ரெண்டு வகை உண்டு ஒன்று வைக்க போகிறோம் ஒன்று அக்கப்பூர்ன்னு பாருங்கள் போர்ல ரெண்டு வகை உண்டு ஒன்று வைக்க போகிறோம் அக்கப்புறாரு அதெல்லாம் ரெஃபரன்ஸ் இருக்குது தான் மயாண்டி ஒவ்வொரு தரல லூஸாக நடிச்சிருக்கு அந்த அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தேன் நான் கட்டி சொல்லி நல்லா பேசிட்டடா சின்ன மொழி வட என் மடியில் உங்க அந்த கடை போனேன் நான் படம் பண்ணும்போது அவர் படம் பண்ணும்போது படத்தை பார்த்தேன் ஃப்ரெண்ட்லாம் சொல்லுவாங்க என்னடா நான் செஞ்சா பண்ணுவேன் என்னடா லூஸ் தானவோம் பண்ணிட்டேன்மா நான் லூஸாக ஒரு படத்துக்கு நடித்தேன் சொன்னாங்க என்னடா பர்ஃபெக்டாக பண்ணிட்டேன் ஆ ரெஸ்டாரண்ட்டை எடுத்து ஒரு வீட்டில் இருப்போம் முடிக்கப்பட முடிக்கப்போம் ஆறு ரெஸ்டாரண்ட்டை எடுத்து ஒரு வீட்டில் இருப்போம் எல்லா பேரும் வேலை பிவாசு உதயகுமார் சார் எல்லோரும் அவங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க எல்லா பேர் கார் வந்தோம் ஏன் மாப்பிள்ளை உங்காரம் வந்துச்சு கூட வந்து எல்லாத்தையும் ஏற்றி விட்டு கதை விடவேன் கத விடவேன் எல்லோருமே வண்டியில் போகும்போது எனக்கு என்ன ஒரு எனக்கு ஒரு மின் டைம் நான் மின்டா வேலை பார்க்கணும் ரெண்டாயிரம் வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்போ போய் எல்லாேரும் போயிட்டு வர போய்ட்டு வராங்கன்னா எல்லா ஆக்சிடண்டாக போகிறேன் எனக்கு ரொம்ப கூட ஆக்டண்டாக இப்போ இருக்கிறேன் ரெண்டு ஊர்வலம் சாங்க பெரிய டாக்டர் இருக்கேன் அவன் போயில ஒன்று எல்லாம் பத்து ரூபா போயிடுச்சு ஒரு சாந்தி வந்து பத்து ரூபா என்ன பத்து ரூபா பிடிச்சால சார் சரணுன்னு பத்து ரூபா மொத்தம் ஐம்பதுருவா அறுபது ரூபா அதை காப்பி குடிச்சிட்டு மதியானம் சோறாக்கி வச்சுட்டு பொண்ணு சோறாக்கி தைச்சோடு வச்சுட்டு அப்படியே சொல்லிட்டு போய் எங்கள் ஐம்பது ரூபா அறுபது அப்படியே சேனல் வந்து வாங்கி இப்போ மின்னு வேலை சாப்பிட வாங்கிடுவாங்க அப்போ சொல்லுவாங்க தினமும் வேலைக்கு போகிற வேணா அறிவேலி கிடையாது ஷூட்டிங்கு வேலைக்கு போகிறேன்னா அறிவேலி கிடையாது வேலையே இல்லாமல் வீட்டில் உக்காந்துருக்க வேணாம் முட்டால் கிடையாதுளா அது ஈதியமாக இருக்கும் அதைத்தான் இங்கே இடித்த சினிமாவில் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன் என் சொந்தங்களே உயிர்களே உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா இங்க முட்டாள் கிடையாது உங்களுக்கு வாய்ப்பு வரப்போகுது வாய்ப்பு வரப்போகுது அதுக்காக ரெடியாக ரெடியாக நான் ஃப்ரெஞ்சு கிஷுன்னு ஒரு படம் பார்க்கணும் நிறையத்தில் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட் கிஷன் ஒரு இங்கிலீஷ் ஃபிலிம் பார்த்துக்கிறேன் அதை ஒருத்தன் போய் ஒரு மண் இருக்கு மண் கீழே மண் அந்த மண்ணை எடுத்து அப்படியே பார்ப்போம் அவன் அவனோட சொந்த விளை நிலம் அவனோட பிள்ளை நிலம் விவசாயம் பண்ணலை அந்த மண்ணை எடுத்து சொல்லுவான் இப்பயே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அடுத்த வருஷம் நான் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருவேன் வேலை பார்க்க ரெடியாக இருந்தேன்னு மண்ணுக்கிட்ட பேசுவாங்க மண்ணுக்கிட்ட பேசுவாங்க அதனால் இன்னைக்கு சொல்லிட்டேன் இந்த கதாநாயகியாக இருக்கட்டும் கதாநாயகனாக இருக்கட்டும் இங்கே இருக்க கேமராமேனாக இருக்கட்டும் இங்கே இருக்க இருக்கட்டும் இங்கே சின்ன சின்ன வேலை பண்ண அசிஸ்டன்ட் ஆக்டராக இருக்கட்டும் எல்லாரும் போயிட்டே தெரியாத பொய் சொல்லாத ஏமாற்றாத துரோகம் பண்ணாத உனக்கு வரும் வாழ்க்கை உனக்கு ஒரு நாள் வரும் இந்த சினிமாவில் கெட்ட தூரம் பக்கத்தில் இருக்கும் கெட்ட தூரம் அவன் பக்கத்தில் இருக்கும் எதை எடுக்கணுமோ அதை நீ விச்சோன் இஸ் பெஸ்ட் சூஸிங் வாய்ஸ் எல்லாத்தையும் நீ எது வேணுமோ அதை எடுத்துக்க தான் இங்கே பக்கத்தில் இருக்கலாம் நல்ல ஒரு தூரமாக இருக்கும் போய்கிட்டே இருக்கணும் சினிமா கறப்பதில்லை கற்பனை சுரப்பது அதுக்கு எந்த வயசும் கிடையாது நீங்கள் எல்லாரும் இந்த படத்தில் வேலை பார்த்து எல்லோரும் பாட்டு ப்ரொடியூசராக இருக்கட்டும் எல்லாரும் எல்லோருமே எல்லாருமே பெரிய லெவலில் ஜெயிச்சு உங்களை ஷவர் இந்த வெளியில் வந்து ட்ரிஸ்லிங் அந்த வாட்டர் இந்த ஷவர் உங்களை வாழ்த்த ரெடியாக இருக்குது என்ஜாய் பண்ணுங்கள் ஹாப்பியாக இருங்க மசேண்டாக இருக்குங்க